பெரும்பான்மையினம் நினைக்கின்றது தாங்கள் மட்டும்தான் நாடு சொந்தக்காரர்கள், நாங்கள் தான் ஆதிக்குடிகள், தமிழ் மக்கள் முஸ்லிம் மக்களும் வந்தேறி குடிகள் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, எல்லாம் வந்தேறி குடி தான். இங்க நாடு சொந்தக்காரர் யாருன்னா வேடர்கள், நாகர்கள், இயக்கர்கள் தான் சொந்தக்காரர்கள். புத்தகங்கள் படிச்ச பிள்ளைங்க படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ஆதிக்குடிகள் அவங்க தான். சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள் எல்லோருமே இந்த தீவுக்கு வெளியிலிருந்து வந்தவர்கள் தான். வெவ்வேறு காலகட்டத்தில் வந்தாங்க, அவ்வளவுதான். அவங்க முன்னால் வந்தாங்கன்னா பின்னால் வந்தா அவ்வளவுதான். நாங்கள் முன்னால் வந்தால் அவங்க பின்னால் வந்தாங்க, அவ்வளவுதான். நீ முன்னால் வந்தாய், நானும் முன்னாலே வந்தேன் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது, அவ்வளவுதான். அது மறந்துடக்கூடாது. ஆகவே இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் மட்டுமே. எல்லோருமே வந்து வாடகைக்கு வந்தவர்கள், கூலிக்கு வாழ்பவர்கள் என்று நினைத்துக்கொண்டே எங்களை யாரும் விரட்ட முடியாது. அந்த காலம் மலையேறிடுச்சு. இப்போ சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், அதே போல மத ரீதியாக பார்த்து இந்து மக்கள், பௌத்த மக்கள், கத்தோலிக்க மக்கள், ஸ்லாவி மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரே குடும்பத்து பிள்ளைகளை வாழணும். யாரும் அடிமையாக்க முடியாது, ஒருத்தர் ஒருத்தர் அடிமை கிடையாது. தமிழ் மக்களை பார்த்து தொட்டதுக்கெல்லாம் நீங்கள் அதிகம் பேசக்கூடாது, பேசினால் நீங்கள் இந்தியா ஓடி போகணும் அப்படி சொன்னா நான் ஏற்றுக்க மாட்டேன். நான் அதை முஸ்லீம் மக்களை பார்த்து வாயை மூடுங்க, கூட பேசினால் நீங்கள் அரேபியா போகணும் அப்படி சொன்னால் ஏற்றுக்க மாட்டேன். நாங்கள் அது வந்து கிறிஸ்துக்கு முன் 543 வருஷம் படகுல வந்தார் இலங்கைக்கு. பிளேனில் வரல, படகுல தான் வந்தார். வந்து இறங்கி குவேனிங்கிற இலங்கையில் இருக்கக்கூடிய அண்டை இருந்த ஆதி வாசி அரசியை கல்யாணம் பண்ணார். கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தாங்க. அப்புறம் அந்த அரசி விரட்டி விட்டார். விட்டு பாண்டி நாட்டுக்கு போய் இளவரசி கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி அது மூலம் சிங்கள இனம் உருவாகுனுச்சு. பாண்டிய நாடு தமிழ்நாடு. ஆகவே வட இந்தியா இனமும் தமிழ் இனமும் சேர்ந்து தான் சிங்கள இனம் உருவாகி இருக்குது. யார் சொல்றது? மனோ கணேசன் இல்ல, மகாவம்சம் சொல்லுது. மகாவம்சம்னா சிங்கள மக்களின் வரலாறு அங்கிருந்து ஆரம்பிக்குது. நான் சொல்ல, அவங்க சொல்றாங்க, அதான் உண்மை. ஆகவே சிங்கள மக்கள் ஆண்கள் எல்லாம் வட இந்தியாவில் வந்திருக்கிறாங்க, அப்படிதான் குருசாமி. பெண்கள் எல்லாம் தென்னிந்தியாவில் வந்திருக்கிறாங்க. என்ன ஞானசார தேரர் வந்து நீ தமிழன் தானே, இந்தியாவுக்கு போன விரட்டுனா இந்தியா போவேனா? போனால் சிங்கள ஆண்களை எல்லாம் வட இந்தியாவுக்கு அனுப்பிட்டு சிங்கள பெண்களை எல்லாம் என்னோட கூட்டிகிட்டு போவேன் தென்னிந்தியாவுக்கு. நான் செய்வேன். அதான் விற்பனை கூட செய்வேன், பரவாயில்ல, நான் தயார். எல்லாரும் போய் முஸ்லீம் மக்களை அரேபியாவுக்கு அனுப்பிடுவோம், பாகிஸ்தானுக்கு அனுப்பிடுவோம். அனுப்பிட்டு இந்த நாட்டை நாங்கள் வேடர்களுக்கும் யக்கர்களுக்கும் நாகர்களுக்கும் கொடுப்போம். அவங்க இருக்கான்னு தேடி தேடி பிடிச்சி கொடுப்போம். மையக்கண காட்டு இருப்பாங்களா இருக்கும், தேடி பிடிச்சி கொடுப்போம். நான் இந்த பதவியில் இருக்க வரைக்கும் இனவாத கலப்பு கொடுக்க மாட்டேன் யாருக்குன்னா. தைரியமா இருங்க, நீங்கள் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி தமிழ் இனவாதம் உருவாகக்கூடாது.
சிங்கள மக்களை பார்த்து நீங்கள் இனவாதிகள், மதவாதிகள் அடிப்படையாக சொல்லிக்கொண்டு சில தமிழர்களும் இனவாதம் கிளப்புறார்கள், சில முஸ்லீம்களும் இனவாதம் கிளப்புறாங்க. அது முடியாது. இந்த நாட்டில் இனிமேல் சிங்கள இனவாத இடம் கிடையாது, தமிழ் இனவாத இடம் கிடையாது, முஸ்லீம் இனவாத இடம் கிடையாது. தெளிவாக இருக்கணும் நாங்கள். அப்படி இருந்தால்தான், நடுநிலைமையாக இருந்தால்தான் நாட்டை கட்டிட முடியும். நான் தெளிவாக நாங்கள் இருக்கிறோம். மறந்துடாதீங்க அதை.
கொழும்பு இந்து கல்லூரியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய அமைச்சர் மனோ கணேசன், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான கடந்த அரசாங்கத்தில் பொதுபல சேனா, சிங்கள ராவய அமைப்பு ஆகியன முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்ஷவின் ஆதரவுடன் செயற்பட்டதாக கூறினார்.
நாட்டிலே தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் எல்லோருமே ஒரே குடும்பத்து பிள்ளைகள் போல வாழணும். அந்த அடிப்படையை நாங்கள் படிப்படி ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம். கடந்த காலங்களைப் போல இனவாதிகளுக்கு அரசாங்கத்தின் ஆசீர்வாதம் கிடையாது. முந்தி அப்படி இல்லை. ஞானசார தேரருக்கு, சிங்கள ராவேக்கு, பொதுபல சேனாவுக்கெல்லாம் அன்றைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவின் முழுமையான ஆசீர்வாதம் இருந்தது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆசீர்வாதம் இருந்தது. அது தைரியம் ரோட்டில் போனாங்க அவங்க. இப்போ பயம் பயம் அச்சம் இருக்கின்றது. அரசாங்க ஆசீர்வாதம் இல்லை. எங்கள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, எங்கள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, எங்கள் அரசாங்கம் எல்லாம் தெளிவாக நாங்கள் இருக்கின்றோம். நாம் மெதுவாக தான் வேலை செய்வோம், ஆனால் காத்திரமாக செய்வோம். எடுத்து எல் காலத்தில் அவசரப்பட முடியாது. படிப்படியாக வேலையை செஞ்சுக்கிட்டு வர்றோம். ஆனால் இப்பொழுது அவருக்கு செய்தி போயிருக்கின்றது எல்லாருக்கும். இனவாதம் பேசினால், மதவாதம் பேசினால் 6 மாதம் தண்டனை தெரியும் அவங்களுக்கு. ரோட்டு ஊர்வலம் போனால் 1 வருஷம் தண்டனை தெரியும் அவங்களுக்கு. இப்போ ஜாக்கிரதையாக இருக்கிறாங்க, கவனமாக இருக்கிறாங்க. அதான் எங்களுக்கு.